ஒரு வெள்ளி காசு. ஒரு ஆள் பிடியா? ஏய், என்ன பண்றியா? தப்பா கொடுக்கணுமோ? ஏய், இறங்கு, இறங்கு. இறங்கு, பிடியா, பிடியா. சுத்துறா சைக்கிள். ஒரு ஆளு, ஒரு ஆளு. யாருமே பிடிக்க மாட்டேங்கிறீங்க. நன்றி, வணக்கம். மாடு வெற்றி பெறுங்க. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. இந்த பணத்தை வாங்கிக்கிறேன். இந்தானே, இந்தானே. அட, கையில போடு, கையில போடு, கூட்டி போடு, கூட்டி போடு, கூட்டி போடு. அடுத்து மாடு இருக்கு, மாடு இருக்கு. சூப்பரா மாடு இருக்கு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் தலைவர் போன்றா கௌரவமரியா ஸ்ரீ காமாட்சி ஆர்எஸ் பி துரைராஜ் புடிங்க, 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 புடிங்க. ஒரே ஆள், ஒரே ஆள்.